ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. வாழ்க்கையில நம்மளுக்கு ரொம்ப கடுமையான தாக்கமெல்லாம் இப்போதான் தெரிஞ்சிருக்குமே. இது வரைக்கும் தெரியாத ஒரு பிரச்சனை இப்போ தெரிஞ்சிருப்பாங்க. இந்த காலம் நிறைவு பெறக்கூடிய ஆண்டாக இந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறம் நம்மளுக்கு நடைபெற போகிறது. சனி பகவானுடைய தன்மை அப்பவே தெரிஞ்சுக்கலாம். ஓஹோ, சனி பகவானுன்னா யாருன்னு இப்போதான் அந்த மிடில் கிளாஸில் தான் தெரியும். இளமை பருவத்தில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு மிடில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியறதுக்கான அமைப்பு. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, ஃபைனான்ஸ் ரீதியான ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் நாம் kadaga rasi வர்றதால இனி அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய அமைப்பிலையும் தொந்தரவான விஷயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய தன்மையாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்க போறாங்க. புனர்பூச நட்சத்திரம் ஓரளவுக்கு நம்மளுக்கு ஜாப் ஆகட்டும், வேலை அமைப்புகளாகட்டும், இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன் எல்லாமே இழந்துட்டு இருக்கிறேன்னா அந்த அமைப்புகள்லாம் திருப்பி ஓப்பன் பண்ணி பெரிய லெவலில் வரத்துக்கான ஓரளவுக்கு மிடில், அதாவது எப்படி சொல்றதுன்னா அதன் மூலியம் வருமானம் வரும். பரவாயில்ல சாமி, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற வார்த்தையெல்லாம் வரும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள். ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் வேகம் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துங்க. வேகத்தை கொஞ்சம் குறைச்சிங்க. இந்த நேரத்தில் குறைவான வேகத்தில் செயல்படுவது ரொம்ப நல்லது. பொறுமையோடு செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வேகத்தை குறைக்க, கோபத்தை குறைக்கக்கூடிய ஆண்டாகும் இந்த 2025 சனி பெயர்ச்சி இருக்க போகுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் துன்பத்திலிருந்து அதிக பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பாகும். இதுவரைக்கும் வேகம் எடுக்காமல் இருந்து வந்த பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விடுபட்டு ஓரளவுக்கு நல்ல நிலைமையில நீங்க வருவதற்கான காலம் இந்த காலம். பயிர் ஊட்டக்காடியம், நீங்க தீட்ட வேண்டியதெல்லாம் தீட்டியாச்சு. நண்பன் யாரு, துணைவன் யாரு, நல்லவன் யாரு, கெட்டவன் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரிகிற அளவுக்கு சனி பகவான் உங்களை தீட்டிட்டார். இதுக்கப்புறம் உங்களை ஏமாத்தணும்னா இறைவன் தவிர வேற யாரும் ஏமாற்ற முடியாது. ஓரளவுக்கு பரவாயில்லைங்க விடுங்க, இருக்கிறத பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு அவங்க மாறிட்டு இருப்பாங்க. நேரம் நல்ல மாற்றத்தை கிடைக்கும். ரொம்ப தேவையில்லாமல் அழுது தனிப்பட்ட முறையில் அழுதுட்டு இருக்கிறோமில்ல, அந்த அழுகைத்தன்மையெல்லாம் மாறிவிடும். இனிமேல் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனி பெயர்ச்சி நம்மளுக்கு 2025 நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் 29, 2025 அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற 9 கிரகத்தையும் அந்த 7 8 கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி, நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட kadaga rasi நேயர்கள், இந்த 2025 மார்ச் 29 நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஏற்றம் தரக்கூடிய இடத்துல அமரப்போறாருங்க. வாழ்க்கையில நம்மளுக்கு ஏற்றம் தரக்கூடிய இடத்துல அமரக்கூடிய காலம் வந்து விட்டது என்று கூட சொல்லுவேன். புனர்பூசம் 4 அதாவது 4ஆம் பாதம் உடையவர்களும், பூசம் 1 2 3 4 பாதம் உடையவர்களும், ஆயில்யம் 1 2 3 4 பாதம் உடையவர்களுக்கும் நம்ம நட்சத்திர வாரியாக தான் பார்க்க போகிறோம். முதல் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனியின் தாக்கத்திலிருந்து நாம் விடுதலை பெறுகின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. உங்கள் தாக்கம் எல்லாம் விடைபெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, ஒரு மனுஷனுக்கு வேலையில எவ்வளோ பிரச்சனை கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்தாச்சு. வீடு, வண்டி, வாகனங்களை என்னென்ன ப்ராப்ளம் கொடுக்கணுமோ அனைத்தும் கொடுத்தாச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், வெளியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம், இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த பெரியவங்களுக்கு ரத்த குழாய் அடைப்பு, இதை மாதிரி சொந்தரவான விஷயங்களை, கிட்னி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முன்னெடுத்திருக்கும். ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. வாழ்க்கையில நம்மளுக்கு ரொம்ப கடுமையான தாக்கம் எல்லாம் இப்போதான் தெரிஞ்சிருக்குமே. இது வரைக்கும் தெரியாத ஒரு பிரச்சனை இப்போ தெரிஞ்சிருப்பாங்க. இந்த காலம் நிறைவு பெறக்கூடிய ஆண்டாக இந்த 2025 மார்ச்சுக்கு அப்புறம் நம்மளுக்கு நடைபெற போகிறது. சனி பகவானுடைய தன்மை அப்பவே தெரிஞ்சுக்கலாம். ஓஹோ, சனி பகவானுன்னா யாருன்னு இப்போதான் அந்த மிடில் கிளாஸ்ல தான் தெரியும். இளமை பருவத்தில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஒரு மிடில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியறதுக்கான அமைப்பு. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏன்னா பேலன்ஸ் பண்ண முடியாது, ஃபைனான்ஸ் ரீதியான ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையில நாம kadaga rasi வர்றதால இனி அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய அமைப்பிலையும் தொந்தரவான விஷயத்திலிருந்து வெளிப்படக்கூடிய தன்மையாக இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்க போறாங்க. புனர்பூச நட்சத்திரம். அடுத்ததாக பூசம் நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். இழந்துட்டேங்க ஐயா, நிறைய இழந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ கூட இழப்பை தான் சந்திச்சுட்டு இருக்கேன். எல்லாமே விரயம் விரயம், வட்டிக்கு வட்டி வாங்கி கட்டிட்டு இருக்கேன், எதுவுமே மீள முடியாத ஒரு நிலைமையில நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன் பை ஒன், ஏன்னா அவர் ஸ்லோவாக தானே வருவார்.
அந்த கடக்கிறதுக்கான அமைப்புகள் முடியும் போது தான் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். அந்த ஸ்லோ ப்ராசஸ் என்பதால நம்மளுக்கான அமைப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்களுக்கான பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறக்கூடிய காலம், இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும். பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அதுவே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மனசில் இருந்த வந்த பிரச்சனைகள் விலகும். தேவையில்லாமல் கணவன் மனைவிற்கு கருத்து வேறுபாடெல்லாம் ஏற்பட்டுறது இல்லை. ஐயா, இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தை மட்டுமே நாம் அனுபவிச்சிருந்தோம். அந்த தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம விடுதலை பெறுகின்றோம். ஓரளவுக்கு நம்மளுக்கு ஜாப் ஆகட்டும், வேலை அமைப்புகளாகட்டும், இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் ஐயா, எல்லாமே இழந்துட்டு இருக்கிறேன்னா அந்த அமைப்புகள்லாம் திருப்பி ஓப்பன் பண்ணி பெரிய லெவலில் வரத்துக்கான ஓரளவுக்கு மிடில், அதாவது எப்படி சொல்றதுன்னா அதன் மூலியம் வருமானம் வரும். பரவாயில்ல சாமி, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ற வார்த்தையெல்லாம் வரும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள். ஆயில்யத்தை பொறுத்த வரைக்கும் வேகம், வேகம் சார்ந்த விஷயத்தில் கவனம் எடுத்துங்க. வேகத்தை கொஞ்சம் குறைச்சிங்க. இந்த நேரத்தில் குறைவான வேகத்தில் செயல்படுவது ரொம்ப நல்லது. பொறுமையோடு செயல்பட வேண்டிய காலமாகவும் இருக்கும். இந்த நேரத்தில் வேகத்தை குறைக்க, கோபத்தை குறைக்கக்கூடிய ஆண்டாகும் இந்த 2025 சனி பெயர்ச்சி இருக்க போகுது. கோபதாபமெல்லாம் குறைஞ்சிரும். எப்படி தான் இவ்வளோ கோபம் இருந்ததுனே தெரியாது. எதையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இனிமேல் வராது. நாம் வாயை திறந்தால் எதனா ஒரு பிரச்சனை எடுத்துமே விடுதில்லை, அந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் வராது. தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் விடுதலை பெறப்போகிறோம். தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் விடுதலை பெறுவதே பெரிய நன்மை என்று கூட சொல்லுவேன். அந்த தொந்தரவான விஷயங்கள் கடனாகட்டும், நோயாகட்டும், நோய் சார்ந்த விஷயமாகட்டும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு ரிலீஃப், ரிலீஃப். ஒரு வேலை அமைப்பில் இது வரைக்கும் கடுமையான தாக்கத்தை கொடுத்தா அந்த கடுமையான வேலை வாய்ப்புகள் தொடர்ச்சியாக இருக்கும். இப்போ வேலை சார்ந்த விஷயத்தில் நிம்மதி பெருமூச்சு கிடைக்கும். இப்போ நாங்கள் இது வரைக்கும் எந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கய்யா, சொந்தமான பிஸ்னஸ் என்ன பண்ணலான்னு ஆசைப்படுறேன்னா கண்டிப்பாக எடுத்து செய்யுங்க, போதும். உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் நீங்கள் இனிமேல் தொடுகின்ற வேலைகளில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் சேர்த்து சொல்கிறேன். இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது தொடர்ச்சியாக இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி தருகின்ற இந்த பெயர்ச்சி சனி பெயர்ச்சியாக தான் இருக்க போகுது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் மீளக்கூடிய ராசிகளில் முதன்மை ராசியாகும், அதாவது துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை முதல்ல பெறுவது யார் சார்? kadaga rasi தான். மற்றவங்க கூட ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் துன்பத்திலிருந்து அதிக பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பாகும். இதுவரைக்கும் வேகம் எடுக்காமல் இருந்து வந்த பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் விடுபட்டு ஓரளவுக்கு நல்ல நிலைமையில நீங்க வருவதற்கான காலம் இந்த காலம். பயிர் ஊட்டக்காடியம், நீங்க தீட்ட வேண்டியதெல்லாம் தீட்டியாச்சு. நண்பன் யாரு, துணைவன் யாரு, நல்லவன் யாரு, கெட்டவன் யார் என்று இந்த உலகத்துக்கு தெரிகிற அளவுக்கு சனி பகவான் உங்களை தீட்டிட்டார். இதுக்கப்புறம் உங்களை ஏமாத்தணும்னா இறைவன் தவிர வேற யாரும் ஏமாற்ற முடியாது. அந்த இறைவன் தான் உங்ககிட்ட வந்து ஏமாறணும், வேற வழி கிடையாது. அந்த அளவுக்கு உங்களை தீட்டிட்டாரு. இனிமேல் தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்லக்கூடிய அளவுக்கும் நிம்மதி பெருமூச்சு. அதாவது ஒரு வரைக்கும் இடம் பொருள் வாங்கலை, இடம் சார்ந்த விஷயத்தில் எதுவும் முன்னெடுக்கலைன்னா இனிமேல் எல்லாமே வெற்றி தரக்கூடிய ஆண்டாக இந்த 2025 உங்களுக்கு 2027 வரைக்கும் இருக்க போது வெற்றி தரக்கூடிய வாய்ப்பினை பெறப்போகிறோம். வெற்றி விட நிம்மதியாக இருக்கலாம்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லலாம், ஓரளவுக்கு பரவாயில்லைங்க விடுங்க, இருக்கிறத பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற அளவுக்கு அவங்க மாறிட்டு இருப்பாங்க. நேரம் நல்ல மாற்றத்தை கிடைக்கும். ரொம்ப தேவையில்லாமல் அழுது தனிப்பட்ட முறையில் அழுதுட்டு இருக்கிறோமில்ல, அந்த அழுகைத்தன்மையெல்லாம் மாறிவிடும். இனிமேல் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது, அதாவது நம்ம ராணிப்பேட்டை டிஸ்ட்ரிக்ட், அதாவது சோளிங்கரில் வீட்டிருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர், அதாவது அருள்பாலித்துட்டு இருக்காரு. யோக ஆஞ்சநேயரை வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும், செல்வங்கள் சேரும், நல்லதே நடக்கும். ஒரு வார்த்தை சொல்ல போனால் இனிமேல் பிறக்கின்ற பிரச்சனையில குடும்பம் சார்ந்த விஷயமாகட்டும், திருமண தோஷங்கள், குழந்தை பேர் எல்லாமே சித்திக்கின்ற ஆண்டாக இந்த 2025 உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றி கொடுக்கின்ற ஆண்டாக அமையப் போகின்றது. வெற்றி வாய்ப்பை நல்குகின்ற ஆண்டாக 2025 மார்ச்சுக்கு அப்புறம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தருவார். நல்லா தருங்க, விடுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நீங்கள் இனிமேல் ரிலீஃபல் என்று கூட சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.